எல்லாரும் வாராகி அம்மாவை கும்பிட்டீங்களா? இன்றைக்கி மூணாவது நாள் ஆசாட நவராத்திரி பூஜை பண்ணோம். இங்கே வணங்க வரவங்க எல்லாரும் ஒரு ஒரு நாள் பூஜை பண்ணுறாங்க. அம்மாவை நல்லா கும்பிடுங்க. நீங்கள் இருந்த இடத்துலையே கும்பிடலாம். போக முடியாதவங்க வீட்டிலேயே கும்பிடலாம். போக முடிஞ்சவங்க கோயிலுக்கு போய் கும்பிடலாம். அம்மா நல்லபடியாக மனசார வேண்டிக்கோங்க. நிறைய பேசணும். இன்றைக்கி பூஜை அம்மாக்காக பூஜை பண்ணவங்க வந்து பேச வராங்க.
காளி அங்காளியே ஏழு தேவதைகளே, எல்லாருடைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் சொல்லணும்னா இந்த ஒரு நாள் பத்தாது. நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை சேர்ந்த எல்லாருமே இங்கே வந்து வேண்டுதல் வைப்போம். அது கண்டிப்பாக அது நடக்கும். நாங்கள் வந்து நன்றி சொல்லுவோம். அதே மாதிரி நீங்களும் எல்லா அம்மாவையும் நம்பி இங்கே வாங்க. இன்னைக்கு ஆசாட நவராத்திரி மூணாவது நாள். வராகி அம்மாவை சொல்ல இந்த நாள் பத்தவே பத்தாது. அவங்க குழந்த ரூபத்தில் வந்து நம்மளோட பேசுவாங்க, நம்மளோட பிரச்சனையை கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அவங்க நம்மளோட இருப்பாங்க. இன்னைக்கு மூணாவது நாள் என்னோட இதில் அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பூ மாலை, வளையல் மாலை, காய்கறி மாலை, உங்களால் எது முடியுமோ அதை போட்டு அம்மாவை கும்பிடுங்க. அம்மா உங்களுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வாங்க. மனசார செய்யுங்க எது செஞ்சாலும்.